நேயர்களே, நாம் தற்போது ஒரு புனித பயணம் செல்லவிருக்கிறோம். சாஸ்தாவுக்கெல்லாம் தலையாய ஸ்ரீ சொரிமுத்து ஐயனாரை தரிசிக்க காரையார் என்ற புண்ணிய தலத்திற்கு செல்கிறோம். சபரிமலை சாஸ்தா வழிபாட்டிற்கு முன்னரே இவ்வாலயம் தோன்றியது என்பது ஆன்மீக அன்பர்கள் கருத்து. இவ்வாலயத்திலுள்ள சந்நிதிகளில் வழிபடுவது எப்படி என மிக தெளிவான ஒரு வழிகாட்டி பதிவாக இப்பதிவு வெளிவருகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள pabanasam என்ற இடத்திலிருந்து இவ்வாலயத்திற்கு செல்ல வேண்டும். பாபநாசத்திலிருந்து செல்லும் பாதை உயர்ந்த மலைகள், அடர்ந்த காடுகள். பாபநாசத்தில் வனத்துறையினரின் அனுமதி பெற்றே செல்ல வேண்டும். pabanasam முதல் காரையார் செல்வதற்கு 13 கிலோமீட்டர் மலைப்பயணம் மேற்கொள்ள வேண்டும். நாம் காரையார் ஆற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டுள்ள ஆற்றுப்பாலத்தை கடந்து ஆலயத்திற்கு வந்துவிட்டோம். ஆலயத்தின் முன் மற்றும் பக்கவாட்டில் ஓடும் காரையார் ஆற்றில் பக்தர்கள் முதலில் நீராடிய பின் இறைவனை தரிசிக்கச் செல்கின்றனர். இந்த ஆற்றில் மிகவும் எச்சரிக்கையாகவே நீராட வேண்டும். மலைப்பகுதிகளில் பெய்யும் கனமழையால் திடீர் திடீரென்று இவ்வாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இப்போது தண்ணீர் மிக குறைவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நண்பகல் வேளையிலும் தண்ணீர் குளிர்ச்சியாகவே இருக்கும். ஆலயத்தின் முன்பக்கம் இருக்கும் மணிவிழுங்கி மரத்தடி விநாயகரை முதலில் தரிசித்த பின் நாம் மற்ற சந்நிதிகளில் வழிபட வேண்டும். விநாயகரை அடுத்து ஸ்ரீ அகத்தியருக்கு ஆரத்தி காட்டுகிறார் அர்ச்சகர். விநாயகருக்கு பின்பக்கம் இருக்கும் ஒரு பாறையில் இயற்கையாகவே ஸ்ரீ அகத்தியரின் உருவம் தெரிகிறது. நாம் நிற்கும் பகுதி பொதிகை மலையின் அடிவாரம். பொதிகை மலைக்கு செல்ல மீண்டும் நாம் மலைப்பயணம் மேற்கொள்ள வேண்டும். பொதிகை மலை அகத்தியரோடு தொடர்புடையது அல்லவா? இப்பாறையில் அகத்திய மாமுனிவரின் உருவம் இது செதுக்கியதல்ல, இயற்கையாகவே அமையப்பெற்றது. மணிவிழுங்கி மரத்தடி பூதத்தார், ஸ்ரீ கருப்பன், மணிவிழுங்கி மரம்.
ஸ்ரீ வீரமாகாளி, ஸ்ரீ பாதாளகரடி. பக்தர்கள் தங்கள் வேண்டுதலுக்கு இறையருள் கிடைக்கப் பெற்றதால் காணிக்கையாக செலுத்திய மணிகள் இம்மரத்தில் கட்டப்படுகிறது. மணிகள் கட்ட கட்ட மீண்டும் மீண்டும் மணிகள் கட்டுவதற்கு இடம் வந்து கொண்டே இருப்பதால் இம்மரத்தை மணி விழுங்கி மரம் என பக்தர்கள் அழைக்கிறார்கள். இதுதான் இவ்வாலய தலவிருட்சம். இம்மரம் இலுப்ப மர வகையை சார்ந்தது. தலவிருட்ச வழிபாட்டிற்கு பின் மற்ற சந்நிதிகளில் வழிபடச் செல்ல வேண்டும். முதலில் மகாலிங்கம், ஸ்ரீ மகாலிங்கத்தை வழிபட்ட பின் அடுத்து நாம் சொரிமுத்து ஐயனாரை வழிபட வேண்டும். ஸ்ரீ பூரணா, ஸ்ரீ புஷ்கலா இவர்களுக்கு நடுவில் ஸ்ரீ சொரிமுத்து iyyanar கம்பீரமாக அருள் தந்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீ சங்கிலி பூதத்தார் சந்நிதியில் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். ஸ்ரீ சொரிமுத்து iyyanar சந்நிதியின் முன்பிருக்கும் குதிரை, யானை, நாய் வாகனங்கள். ஸ்ரீ பைரவர் சந்நிதி. சாஸ்தா, கூட்டு சாஸ்தா என்று பக்தர்கள் அழைத்து வருகின்றனர். இங்கு சாஸ்தாவின் வாகனங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
ஸ்ரீ மலையடி பேச்சி, ஸ்ரீ க்ஷேத்திரபாலர், ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ பிரம்மரட்சசி அம்மன், ஸ்ரீ சுடலைமாட சுவாமி ஆகியோர் ஒரே சந்நிதியில் வீற்றிருந்து அருள் வழங்குகிறார்கள். இப்போது ஸ்ரீ கரடிமாட சுவாமியை வழிபட்டு கொண்டிருக்கிறோம். ஸ்ரீ தளவாய் மாடசாமி, ஸ்ரீ வேதவல்லி அம்மன் ஆகியோர் ஒரு சேர அருள் தருகின்றனர். ஸ்ரீ தூசிமாடன், ஸ்ரீ தூசிமாடத்தி, ஸ்ரீ மந்திரமூர்த்தி, ஸ்ரீ கசமாடன், ஸ்ரீ கசமாடத்தி ஒரு சேர அருள் தருகின்றனர். பொங்கலிட்டு பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுகின்றனர். இதுவரை நாம் வழிபட்ட சந்நிதிகள் அனைத்திலும் சைவ நிவேத்தியங்களே படைக்கப்படுகின்றன. நாக குடும்பத்தை வழிபட்டு கொண்டிருக்கிறோம். ஸ்ரீ பொம்மக்கா, ஸ்ரீ திம்மக்கா சமேத ஸ்ரீ பட்டவராய சுவாமியை வழிபடச் செல்கிறோம்.
பக்தர்கள் பொங்கலிட்டும் படையலிட்டும் வழிபாடுகள் செய்கின்றனர். ஆறு மலைகளை கடந்து வந்து இறைவனை தரிசித்ததில் ஆனந்தப்படும் பக்தர்கள். ஸ்ரீ பட்டவராயருக்கு பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய காலணிகள். ஸ்ரீ பட்டவராயருக்கு பக்தர்கள் அசைவம் சமைத்து படையலிட்டு வழிபடுகின்றனர்.